சிலுவைக்கு முன்னாடி மனிதனுக்கும் தேவனுக்கும் ஒரு பிளவு இருந்தது. அது என்ன பிளவு தெரியுமா? தேவாலயத்தில் இருந்த திரைச்சீலை. தேவாலயம் மூன்றாக பிரிக்கப்பட்டிருந்தது. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த பிரகாரத்திற்குள்ள எல்லாரும் வரலாம், பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள எல்லாரும் வர முடியாது. மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள ஆசாரியனை தவிர யாருமே போக முடியாது. அந்த ஆசாரியனும் எப்பாவது தான் உள்ளே போவார். அவருக்குமே உள்ளே போனால் கேரண்டி கிடையாது. காலில் சங்கிலி கட்டி உள்ளே அனுப்பியிருப்பாங்க. ரொம்ப நேரம் அவர் வரல, சத்தம் இல்லைன்னா அந்த சங்கிலியை வச்சு இழுப்பாங்க, செத்தவனாய் வெளியே வருவார். இந்த திரைச்சீலை தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு பிரிவாகவே இருந்தது. அந்த திரையை தாண்டி மனிதன் தேவனோடு இணைய முடியாது, தேவனை பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நியமம்தான் பழைய உடன்படிக்கைக்கு கீழே இருந்தது. சிலுவைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தேவாலயம் இருந்தது. தேவாலயத்தில் திரைச்சீலை இருந்தது. சிலுவை தியானிக்கிற இந்த நாட்களில் சிலுவையை நம்ம ஏன் கொண்டாடணும் தெரியுமா? உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரத்தின் 44ஆம் வசனத்தையும் 45ஆம் வசனத்தையும் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி நேரமாயிருந்தது. 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. சூரியன் இருளடைந்து தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை இயேசு சிலுவையில மரித்த போது இரண்டாக கிழிந்ததாம். திரைச்சீலை கிழிஞ்சிருச்சுன்னா என்ன அர்த்தம்? இப்போ தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில பிளவு இல்லை என்ற அர்த்தம். தடை இல்லை. நீ தேவனிடத்தில் வருவதற்கான தடை இல்லை. நீ உள்ளே வரலாம், நீ தேவனை பார்க்கலாம், தேவனோடு நீ பேசலாம். இதற்கு முன்னாடி ஒரு ஆசாரியன் மூலமாகத்தான் நீ பலி செலுத்தின ரத்தம் உள்ளே கொண்டு போகப்படும். ஆனால் இப்பொழுது ஆசாரியன் அல்ல, நீயே தேவனுடைய சமூகத்திற்கு வரலாம். முதல் முறையாக தேவாலயத்தின் திரைச்சிலை இரண்டாக கிழிகிறது. பரலோகம் என்று யூதர்களால் அது அறியப்படும். மகா பரிசுத்த ஸ்தலம் அவர்களுக்கு பரலோகம், பரிசுத்த ஸ்தலம் அவர்களுக்கு பூமி, பிரகாரம் அவர்களுக்கு சமுத்திரம். இப்படிதான் ஒரு யூதனுடைய மனநிலை இருக்கும். அதனாலதான் இயேசு ஒரு இடத்துல சொல்றாரு, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வானம் மகா பரிசுத்த ஸ்தலம், பூமி பரிசுத்த ஸ்தலம். தேவாலயம் இடிக்கப்பட்ட போது அது ரெண்டுமே ஒளிந்தது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்றைக்கும் நிற்கிறது. இன்னைக்கு உங்களுடைய தியானத்திற்காக நான் சொல்றது என்ன தெரியுங்களா? உங்களுக்கும் தேவனுக்கும் தடையில்லை. சிலுவையினாலே நமக்கு வழி உண்டாயிருக்கிறது. தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியம் நமக்கு உண்டாயிருக்கிறது. நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மத்தியஸ்தர் இல்லாமல் தேவனை அணுக முடியும். ஒரு சமாரிய ஸ்திரீயோடு இயேசு பேசி கொண்டிருக்கும் போது அந்த சமாரிய ஸ்திரீ கேட்கிறாள் இயேசுவினிடத்தில், உங்களுடைய ஜனங்களெல்லாம் தேவனை இந்த மலையில் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், எங்களுடைய சமாரியர்கள் இந்த மலையில தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்.
எதுதான் உண்மை அப்படின்னு கேட்கும்போது இயேசு ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை அந்த சமாரிய ஸ்திரீக்கு சொல்லுகிறார். பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது, அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம். ஒரு தேவாலயம், தேவாலயத்தில் திரைச்சிலைக்கு பின்னாடி தேவ பிரசன்னம், மகிமை, அப்படி இருந்த காலம் மாறி சிலுவையினாலே ஒரு வழி உண்டாகி திரைச்சிலை இரண்டாக கிழிந்து தேவனை எங்கும் தொழுது கொள்ளும், எங்கிருந்தாலும் தேவனை தொழுது கொள்ளுகிற, சேருகிற, கூப்பிடுகிற தூரத்திலே அவரை உணருகிற ஸ்லாக்கியத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்தது சிலுவை. இந்த சிலுவைக்காக நன்றி சொல்லுவோம். தேவனுக்கும் நமக்கும் கிடைத்திருக்கிற இந்த ஐக்கியத்திற்காக, நெருக்கத்திற்காக நன்றி சொல்லுவோம். அவருடைய அன்பை அனுபவிப்போம். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். God bless you.